காஞ்சிபுரம் மாவட்டம் மாமல்லபுரம் அருகே பெண்களின் குழாயடி சண்டையை தடுத்தவர் அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார். மாமல்லபுரத்தை அடுத்த சுலேரிக்காட்டைச் சேர்ந்தவர் செல்வம். அவரது எதிர்வீட்டைச் சேர்ந்த தேவனின் மருமகள் தரணிக்கும் செல்வத்தின் மனைவிக்கும் இடையே தண்ணீர் பிடிப்பதில் தகராறு ஏற்பட்டிருக்கிறது. இதை செல்வத்தின் மூத்த மகன் மணி தடுக்க முயன்றார். அப்போது தேவன், அவரது மகன் ராமு, மருமகள் தரணி ஆகியோர் தாக்கியதில் மணியின் மார்பில் பலத்த காயம் ஏற்பட்டது. இதனையடுத்து மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட மணி வழியிலேயே உயிரிழந்தார். இதுகுறித்து மாமல்லபுரம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து தேவன், ராமு, தரணி ஆகியோரை கைது செய்தனர். கடந்த சில நாட்களுக்கு முன்பு திருச்சி அருகே தண்ணீர் பிடிக்கும் இடத்தில் ஏற்பட்ட வாக்குவாதம் முற்றியதில் ஆத்திரமடைந்த நபர் மற்றொருவரின் காதை கடித்து துப்பிய சம்பவமும் நடந்தேறியிருந்தது. திருச்சியில் மிளகுப்பாறை பகுதியில் தண்ணீர் பிடிக்கும் தகராறில் ரெங்கராஜ் மற்றும் மகேந்திரன் என்பவருக்கு இடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. இவர்களது வாக்குவாதம் முற்றி ஒருவரை ஒருவர் அடித்துக் கொண்டனர். அடிதடி சண்டை தீவிரமடைந்து நடுரோட்டில் கட்டி புரண்டு சண்டையிட்ட போது திடீரென ரெங்கராஜ் மகேந்திரனின் காதை கடித்து துப்பியிருக்கிறார். இந்த சம்பவத்தால் வலி தாங்க முடியாமல் துடித்த மகேந்திரனை அருகில் இருந்தவர்கள் மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்தனர். துண்டான மகேந்திரனின் காதை பொதுமக்களும் காவல்துறையினரும் தேடும் பணியில் ஈடுபட்டனர். தமிழகம் முழுவதும் வறட்சி தலைவிரித்தாடும் நிலையில் குடிப்பதற்கே தண்ணீர் இல்லாமல் மக்கள் சிரமப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் குழாயடி சண்டைகளும் அதிகரித்து வருகிறது. கொலை விழும் அளவுக்கு குழாயடி சண்டைகள் தற்போது மாறியிருக்கின்றன. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.